மாம்பழத்தில் அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடன்கள், தாதுக்கள் உள்ளன. Vitamin C, vitamin A, vitamin E, vitamin B6, calcium, தாமிரம், செலினியம், ஏஹெச்ஏக்கள், பாலிஃபீனால்கள், பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்களும் உள்ளன. மாம்பழம் சருமத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இதிலுள்ள விட்டமின்கள் சருமத்தை ஹைட்ரேட்டிங் செய்கிறது. சருமத்தை exfoliate செய்ய உதவுகிறது. மாம்பழத்தில் காணப்படும் வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் சருமம் நெகிழ்வு தன்மையுடனும் உறுதியாகவும் இருக்கும். மாம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடன்கள் மற்றும் பாலிபினால்கள் உள்ளன. இது சூரியனின் புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து சருமத்தை காக்கிறது. வயதான அறிகுறிகளை குறைக்கிறது. மாம்பழத்தில் விட்டமின் இ, சி மற்றும் ரெட்டினோல் உள்ளது. இது வயதான எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. சரும சுருக்கங்கள், சரும தொய்வை குறைக்கிறது. மாம்பழத்தோல் மற்றும் கொட்டையில் மாங்கிஃபெரின் என்ற புற்றுநோய் எதிர்ப்பு பொருள் உள்ளது. இந்த பாலிஃபீனால்கள் மரபணுவில் ஏற்படும் மாற்றத்தை சரி செய்கிறது. மார்பக, சரும, பெருங்குடல் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்கிறது. மாம்பழம் சரும நிறத்தை மேம்படுத்துகிறது. கரும்புள்ளிகளை நீக்கி மாசு மறுவற்ற சருமத்தை வழங்குகிறது. சருமத்தை மிருதுவாகவும் அதிகப்படியான எண்ணெய் பசை இல்லாமல் இருக்கவும் உதவுகிறது. மாம்பழத்தை சருமத்தில் தடவி வருவதன் மூலம் முகப்பருக்களை குறைக்க முடியும். மாம்பழத்தில் உள்ள ரெட்டினோல் புரத உற்பத்தியை ஒழுங்குபடுத்துகிறது. மாம்பழத்தில் ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் உள்ளன. இது இறந்த சரும செல்களை நீக்கி புதிய செல்கள் உருவாக உதவுகிறது. தோலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. மாம்பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின்கள், ஏஹெச்ஏக்கள், ரெட்டினோல், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ போன்றவை சருமத்திற்கு இயற்கையான பொலிவு மற்றும் பளபளப்பை அளிக்கிறது.